நண்பர்களே, இந்த நொடியில நீங்கள் கேட்கப் போகும் வார்த்தைகள் சாதாரணமானவை அல்ல. இது ஒரு வீடியோ இல்லை. இது ஒரு அறிவிப்பு இல்லை. இது நேரா உங்கள் ஆன்மாவை நோக்கி வந்த ஒரு அழைப்பு. நீங்கள் இதை கேட்கிறீர்கள் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இன்று பிரபஞ்சம் அமைதியாக இல்லை. அது உங்களிடம் பேச ஆரம்பிச்சிருக்கு. சத்தமா அல்ல, மெல்ல, ஆனா ஆழமா. ஏனென்றால் உங்கள் ஆன்மா இன்று விழித்துக் கொண்டது. சில நாட்களாக உங்கள் மனசு வித்தியாசமாக இருக்கலாம். காரணமே இல்லாம ஒரு சோர்வு. அல்லது காரணமே இல்லாம ஒரு அமைதி. சில நேரம் கூட்டத்தில இருந்தாலும் தனிமை. சில நேரம் தனியா இருந்தாலும் மனசு கனத்து போகுது. இதெல்லாம் ஏதோ சரியில்லைன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா உண்மை அது இல்லை. இது ஒரு அறிகுறி. பழைய நிலை முடிஞ்சு புதிய நிலை ஆரம்பிக்கிற தருணத்தோட அறிகுறி. உங்கள் ஆன்மா நீண்ட நாட்களாக ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தது. நான் இங்க எதுக்காக இருக்கேன்? என் வாழ்க்கை இதுதானா? நான் உண்மையிலேயே இதுக்குத்தான் பிறந்தேனா? அந்த கேள்விக்கு பதில் வெளியில இல்லை. மனிதர்களிடம் இல்லை. சூழ்நிலையில் இல்லை. அது உங்களுக்குள்ள தான் இருந்தது. ஆனா அதை கேட்குற அமைதி, அதை உணருற தைரியம், அதுக்கான நேரம் இப்போதான் வந்திருக்கு. நீங்க கவனிச்சிருப்பீங்க. சில விஷயங்கள் தானாகவே விலக ஆரம்பிச்சிருக்கும். சில மனிதர்கள் தூரம் போயிருப்பாங்க. சில பழக்கங்கள் இனி பொருந்தாத மாதிரி தோணியிருக்கும். இதெல்லாம் இழப்பு மாதிரி தெரியலாம். ஆனா உண்மையில் இது சுத்திகரிப்பு. உங்கள் ஆன்மா இனி தேவையில்லாத எடைகளை கீழே வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏனென்றால் அது எழும்ப போகுது. மேல போக. பிரபஞ்சம் எப்போதும் பேசிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா எல்லாருக்கும் கேட்க முடியாது. கேட்குற காதுக்கு ஒரு நிலை வேணும். இன்று அந்த நிலைக்கு நீங்கள் வந்துட்டீங்க. அதனால்தான் இந்த வார்த்தைகள் உங்களை தேடி வந்திருக்கு. நீங்கள் தேடல. ஆனா இது உங்களை தேடிச்சு. ஏனென்றால் உங்கள் உள்ளுக்குள்ள ஏற்கனவே மாற்றம் ஆரம்பிச்சிடுச்சு. இது ஒரு பெரிய சத்தமா வர்றா மாற்றம் இல்லை. யாரும் கைதட்ட மாட்டாங்க. யாரும் கவனிக்க மாட்டாங்க. ஆனா உங்க உள்ளுக்குள்ள பழைய பயங்கள் மெதுவா கரைய ஆரம்பிக்கும். ஒரு காலத்தில் உங்களை கட்டிப்போட்ட விஷயங்கள் இப்போ முக்கியமில்லாம போகும். நீங்கள் எல்லாத்துக்கும் உடனடி பதில் தர வேண்டிய அவசியம் இல்லன்னு உணருவீங்க. அமைதி ஒரு பலம் என்று புரியும். உங்க வாழ்க்கையில இதுவரை நடந்த எல்லாமே ஒரு தயாரிப்புதான். வலி, தோல்வி, கண்ணீர், ஏமாற்றம், தள்ளுபடி, தனிமை. இதெல்லாம் உங்களை உடைக்க வரல. உங்களை உள்ளுக்குள் கொண்டு போக. உங்களை உண்மையிலேயே யார் நீங்கன்னு நினைவூட்ட. அந்த நினைவு தான் இப்போ மெதுவா மேல வருது. இன்று உங்கள் ஆன்மா ஒரு விஷயத்தை தெளிவா உணருது. இனி நான் பழைய மாதிரி வாழ முடியாது. பழைய பயத்தோட முடிவு எடுக்க முடியாது. பழைய முகமூடிகளை போட்டு நடிக்க முடியாது. இந்த உணர்வு வந்துடுச்சுன்னா அது திரும்ப போகாது. இதுதான் விழிப்பு. இதுதான் ஆரம்பம். பிரபஞ்சம் உங்களை ஏதோ பெருசா செய்ய சொல்லல. முதல்ல உண்மையா இருக்க சொல்லுது. உங்களோட. உங்க உணர்ச்சியோட. உங்க பயத்தோட. உங்க ஆசையோட. ஏனென்றால் உண்மை வந்துடுச்சுன்னா பாதை தானாகவே திறக்கும். கதவுகள் தேடி வர ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் உங்க வாழ்க்கை மெதுவா மாற ஆரம்பிக்கும். சில விஷயங்கள் திடீர்னு புரியும். சில கேள்விகள் பதில் இல்லாம போனாலும் அதுக்காக உங்களுக்கு கவலை இருக்காது. ஏனென்றால் எல்லாவற்றுக்கும் உடனடி விளக்கம் தேவையில்லைன்னு உங்கள் ஆன்மா புரிஞ்சிக்கிட்டது. இன்று பிரபஞ்சம் பேசுகிறது. ஆனா அது உங்களுக்கு புதுசா எதுவும் சொல்லல.
நீங்கள் நீண்ட நாட்களாக உள்ளுக்குள்ள கேட்டதை உறுதி செய்கிறது. ஆம், நீ சரியான பாதையில தான் இருக்க. தாமதம் இல்லை. தவறு இல்லை. இது உன் நேரம். உன் விழிப்பு ஆரம்பிச்சிருக்கு. இப்போது அந்த விழிப்பு இன்னும் ஆழமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். நீங்கள் கவனிக்காமலே உங்கள் பார்வை மாறும். முன்பு முக்கியமா தோன்றிய விஷயங்கள் இப்போ அமைதியா பின்னால் போகும். முன்பு பயமா இருந்த முடிவுகள் இப்போ தெளிவா தோன்றும். இது திடீர்னு நடந்த மாதிரி உங்களுக்கு தோணலாம். ஆனா உண்மையில் இது நீண்ட நாட்களாக நடந்த தயாரிப்பின் அடுத்த கட்டம். உங்கள் ஆன்மா இப்போ ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கிட்டது. நான் ஓட வேண்டிய அவசியம் இல்லை. நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாரையும் திருப்தி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த உணர்வு வந்துடுச்சுன்னா வாழ்க்கை மெதுவா உங்களை விட்டு பிடிவிடும். பதற்றம் குறையும். உள்ளுக்குள்ள ஒரு நிசப்தம் உருவாகும். அந்த நிசப்தம் வெறுமை இல்லை. அது நிறைவு. சில நேரம் நீங்கள் தனியாக இருக்க விரும்புவீங்க. அதுக்கு காரணம் சோகம் இல்லை. உங்க ஆன்மா தன்னோட பேச ஆரம்பிச்சிருக்கு. அந்த உரையாடலுக்கு சத்தம் பிடிக்காது. விளக்கம் பிடிக்காது. அது அமைதியில தான் நடக்கும். அதனால்தான் இப்போ உங்களுக்கு சில கூட்டங்கள், சில உரையாடல்கள் சோர்வா தோணுது. அது தவறு இல்லை. அது ஒரு அடையாளம். இந்த நிலையில் பிரபஞ்சம் உங்களுக்கு சோதனை கொடுக்காது. அது வாய்ப்புகளை கொடுக்கும். ஆனா அந்த வாய்ப்புகள் பழைய மாதிரி இருக்காது. முன்பு போல கவர்ச்சியா இருக்காது. அவை அமைதியா வரும். சரியா தோணும். உள்ளுக்குள்ள ஒரு ஒப்புதல் மாதிரி இருக்கும். இதுதான் என் பாதைன்னு ஒரு நிம்மதி வரும். அந்த நிம்மதியை கவனிங்க. அது தான் வழிகாட்டி. நீங்கள் இதுவரை சந்தித்த எல்லா மனிதர்களும், எல்லா அனுபவங்களும், எல்லா தடைகளும் உங்களை இந்த நிலைக்கு கொண்டு வரத்தான். சிலர் உங்களை காயப்படுத்தியிருப்பாங்க. சிலர் உங்களை விட்டு போயிருப்பாங்க. இப்போ நினைச்சு பாருங்க. அவர்கள் இல்லாம இருந்தால்தான் நீங்கள் உங்களோட உள்ளே வந்தீங்க. அதனால்தான் இப்போ உங்கள் ஆன்மா பழிவாங்கலை விரும்பல. குற்றம் சாட்ட விரும்பல. அது வெறுமனே விடுதலை விரும்புது. இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவா புரியும். எல்லா தாமதமும் மறுப்பு இல்லை. எல்லா முடிவும் தோல்வி இல்லை. சில விஷயங்கள் உடைய வேண்டியது. சில கதவுகள் மூட வேண்டியது. அப்போதான் உண்மையான கதவு திறக்க முடியும். அந்த உண்மையான கதவு வெளியில இல்லை. அது உங்களுக்குள்ள. இந்த நாட்களில் நீங்கள் சின்ன சின்ன அறிகுறிகளை கவனிப்பீங்க. ஒரே வார்த்தை மீண்டும் மீண்டும் கேட்பது. ஒரே எண்ணம் மனசுக்குள்ள திரும்ப திரும்ப வருவது. காரணமே இல்லாம ஒரு நம்பிக்கை. இதெல்லாம் கற்பனை இல்லை. இது உங்கள் ஆன்மா பிரபஞ்சத்தோட ஒத்திசைவில் வர ஆரம்பிச்சதுக்கான அறிகுறி. இப்போ வாழ்க்கை உங்களை தள்ளாது. அது உங்களை அழைக்கும். அந்த அழைப்பு பயமா இருக்காது. அது அமைதியா இருக்கும். ஆனா அதை புறக்கணிக்க முடியாது. ஏனென்றால் அது உங்களோட உண்மையான பாதையிலிருந்து வரும் அழைப்பு. நீண்ட நாட்களாக நீங்கள் வேறொருவராக நடிச்சிருந்த இடத்திலிருந்து இப்போ நீங்களே ஆகிற பயணம். நினைவில் வைங்க. இந்த விழிப்பு வந்துடுச்சுன்னா இனி பழைய வாழ்க்கைக்கு திரும்ப முடியாது.
திரும்ப முயற்சி செய்யலாம். ஆனா மனசு ஒத்துக்காது. ஆன்மா ஒத்துக்காது. அதுதான் உண்மை. அதுதான் வளர்ச்சி. அதுதான் மாற்றம். பிரபஞ்சம் இப்போ உங்களிடம் ஒரே ஒரு விஷயத்தைத்தான் கேட்குது. எதிர்ப்பு இல்லாமல் இரு. பயத்தை பிடிச்சு வைக்காத. எல்லாவற்றையும் உடனே புரிஞ்சுக்கணும்னு நினைக்காத. ஓட்டத்தோட போ. உன் உள்ளுணர்வை நம்பு. ஏனென்றால் இப்போ நீ தனியா இல்லை. நீ வழிநடத்தப்படுகிறாய். உங்கள் வாழ்க்கையில் இனி வரும் முடிவுகள் சத்தமில்லாமல் அமையும். ஆனா அவை நீடிக்கும். இப்போ நீங்க எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உங்களை இன்னும் உங்களாக மாற்றும். அதுதான் மிகப்பெரிய வெற்றி. அதுதான் உண்மையான சாதனை. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரே விஷயத்தை மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க. நீங்கள் தவறான பாதையில் இல்லை. நீங்கள் பின்னோக்கி போகவில்லை. நீங்கள் தாமதமாகவில்லை. நீங்கள் சரியான நேரத்தில் விழித்திருக்கிறீர்கள். அதுதான் எல்லாமே. இந்த விழிப்பு ஒரு முடிவு இல்லை. இது ஒரு தொடக்கம். உங்களை நீங்களே சந்திக்கிற தொடக்கம். உங்களோட உண்மையான வாழ்க்கை இங்கிருந்துதான் ஆரம்பிக்குது. இதை உணர்ந்தீங்கன்னா அதுவே போதும். நன்றி.